மங்களத்து அணிகலனாம் சத்தியத்தின் மறுவடிவாம் பம்பை கரை சத்யநாத சுவாமி மங்களம். மங்களத்து அணிகலனாம் சத்தியத்தின் மறுவடிவாம் பம்பை கரை சத்யநாத சுவாமி மங்களம். அன்னாவரம் உறைபவனாம் சத்ய நோன்பு கொண்டவனாம் வரம் கொடுக்கும் சத்யநாத சுவாமி மங்களம். அன்னாவரம் உறைபவனாம் சத்ய நோன்பு கொண்டவனாம் வரம் கொடுக்கும் சத்யநாத சுவாமி மங்களம். வாயிலிலே கனகதுர்க்கை மலையினிலே சத்யராமன் கோயில் கொண்டார் சத்யநாத சுவாமி மங்களம். வாயிலிலே கனகதுர்க்கை மலையினிலே சத்யராமன் கோயில் கொண்டார் சத்யநாத சுவாமி மங்களம். பக்தியோடு தொழுபவர்க்கு கலியுகத்து தொல்லை நீக்கி வரம் கொடுக்கும் சத்யநாத சுவாமி மங்களம். பக்தியோடு தொழுபவர்க்கு கலியுகத்து தொல்லை நீக்கி வரம் கொடுக்கும் சத்யநாத சுவாமி மங்களம். சிவன் திருமால் திருவுருவாம் சத்தியத்தின் மறுவடிவாம் சத்யானந்தன் சத்யநாத சுவாமி மங்களம். சிவன் திருமால் திருவுருவாம் சத்தியத்தின் மறுவடிவாம் சத்யானந்தன் சத்யநாத சுவாமி மங்களம். உந்தியிலே தாமரையான் அனந்தலட்சுமி நாயகனாம் நற்குணத்தான் சத்யநாத சுவாமி மங்களம். உந்தியிலே தாமரையான் அனந்தலட்சுமி நாயகனாம் நற்குணத்தான் சத்யநாத சுவாமி மங்களம். பத்மநாபன் திருவடிவாம் சத்யவதி துணையவனாம் மலையில் வாழும் சத்யநாத சுவாமி மங்களம். பத்மநாபன் திருவடிவாம் சத்யவதி துணையவனாம் மலையில் வாழும் சத்யநாத சுவாமி மங்களம். சத்ய நோன்பு பூண்டவனாம் சத்தியத்தில் மகிழ்பவனாம் சத்யரூபன் சத்யநாத சுவாமி மங்களம். சத்ய நோன்பு பூண்டவனாம் சத்தியத்தில் மகிழ்பவனாம் சத்யரூபன் சத்யநாத சுவாமி மங்களம். நற்குணத்து நாயகனாம் விரும்பியதை அருள்பவனாம் சத்திய ஒளி சத்யநாத சுவாமி மங்களம். நற்குணத்து நாயகனாம் விரும்பியதை அருள்பவனாம் சத்திய ஒளி சத்யநாத சுவாமி மங்களம். கண்ணன் குல காவலனாம் கிருஷ்ண சாஸ்திர எந்திரத்துள் வாழுகின்ற சத்யநாத சுவாமி மங்களம். கண்ணன் குல காவலனாம் கிருஷ்ண சாஸ்திர எந்திரத்துள் வாழுகின்ற சத்யநாத சுவாமி மங்களம்.
வாழுகின்ற சத்யநாத சுவாமி மங்களம்.